சின்னாம்பதி மலை கிராமத்துல இருக்கும் 31 வருஷத்துக்கு முன்னாடி வீரப்பன் பேரால சூறையாடப்பட்ட கிராமம் இது. இந்த மக்களுடைய துன்பம் வெளி உலகத்துக்கு தெரிய காரணமா இருந்த அமிர்தம் மேடமும் சாவடி சண்முகம் சாரும் நம்மளோட வந்து அந்த மக்களை அறிமுகப்படுத்தி வச்சாங்க, அவங்கள பேசவும் வச்சாங்க. வாங்க, இரண்டாம் பாகம் தொடருது.
அந்த சம்பவம் நடந்து எங்களுக்கு தெரிய வந்து இங்கே சின்னாம்பதி கிராமத்துக்குள்ளே வர்றோம். கிராமத்துக்குள்ளே வந்து வரும்போது இங்கே ஒரு டீ கடை இருந்தது. அந்த டீ கடைக்காரர் வந்து சந்திரன், இப்போ இருக்கிறாரா இறந்துட்டாரான்னு தெரியல.
இருக்கிறாரு அங்கே அந்த பழைய ரோடுன்னு சொல்கிறாங்கல்ல, போலீஸ் செக் போஸ்ட் அங்கே இருக்கிறாங்க.
இருக்கிறாரா? எங்கே? அப்போ அந்த சந்திரன்கிட்ட நாங்கள் கேட்குறோம், இங்கே யாராவது பெண்கள் பேசுவாங்களா, எங்களுக்கு யாராவது ஒருத்தரை அறிமுகப்படுத்துங்கன்னு சொல்லி. அப்போ இவங்க வந்து அங்கன்வாடியில் ராஜாத்திங்கிறவங்க இருக்கிறாங்க, நல்லா கொஞ்சம் நல்லா பேசக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ஐயாசாமி, சண்முகம், நான் 3 பேர் வந்து ராஜாத்தி பார்க்குறோம். ராஜாத்தி, இந்த மாதிரி நாங்கள் ஜனநாயக மாதர் சங்கம், நீங்கள் சத்து உணவில் இருக்கிறீங்க, நம்மளாம் நிறைய போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம், நீங்கள் வந்து இங்கே நடந்த சம்பவம் உண்மையா, உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்குறப்போ அவங்க வந்து மாதர் சங்கம்னு சொன்னோன்னே அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டுருச்சு. அதுதான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ஆமாங்க இந்த மாதிரி நடந்திருக்குது, ஆனால் அவங்களையெல்லாம் பேச வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஆனால் நீங்கள் தொடர்ந்து வாங்க, நானும் அவங்கக்கிட்ட பேசுகிறேன், நீங்களும் பேசலாம் அப்படின்னு எங்களுக்கு வந்து முதல் முழு நம்பிக்கை இதுக்குள்ளே வந்து கொடுத்தது வந்து ராஜாத்தி.
ராஜாத்தி. ஆண்கள் நிறைய பேர் வந்து அடிச்சிருக்காங்க பயங்கரமா, பெண்களை வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க,
ஸோ இதை வந்து இப்போ வந்து நீங்கள் பேசுறது அப்படிங்கிறதுன்றது வேற விஷயம். அப்போ 31 வருடத்துக்கு முன்னாடி உங்களுக்கு முதல்ல ஒரு தைரியம் வரணும், அங்கே வந்து அவங்கள நீங்கள் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரணும். அப்போ நீங்கள் என்ன மாதிரி ஒரு தைரியம் சொல்லி அவங்களுக்கு வந்து நீங்கள் பேச வச்சீங்க?
எனக்கு மறந்து போச்சுங்க.
இல்லை, ஏதோ சொல்லியிருக்கணும்ல, நம்ம கூட இவங்கெல்லாம் நிற்கிறாங்க, நம்ம நடந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நீங்கள் என்ன தைரியம் கொடுத்தீங்க அவங்களுக்கு?
ஆமாம், எங்களுக்கு தைரியம் கொடுத்ததே இந்த மாதர் சங்கம். இந்த அம்மா தான் எங்களுக்கு தைரியம் கொடுத்தது. இந்த ஐயாசாமி தலைவர், சண்முக தலைவர், அப்புறம் இந்த அம்மா வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே இவங்க தான் தைரியம் கொடுத்தாங்க. அதில் வந்து நானும் குமாரும் கொஞ்சம் தைரியமாக பேசினேன். அப்புறம் எல்லோரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. நான் இப்படித்தாங்க எடுத்து சொன்னேங்க, நம்மளுக்கு நடந்த அநியாயம் இன்னொரு பக்கம் நடக்கக்கூடாது, நம்ம சொல்லல பேசல, நம்மளுக்கு தைரியம் இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
நடந்து கோர்ட்டுக்கு போய் தீர்ப்பு வந்து இவங்களை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறக்கே வரமாட்டேன்ட்டாங்க.
3 மாதத்துக்கு மேலே இருக்கு.
ம்.
அதாவது நாளைக்கு கோர்ட்டுக்கு வர சொல்லியாச்சு.
ம்.
ஆனால்
இங்கே இந்த பேப்பர் காமிச்சிருந்தேன்னா கோர்ட்டுக்கு எல்லாத்தையும் சம்மன் கொடுத்து கூப்பிட்டுடலான்னு இங்கே சொல்லிட்டு போயிட்டாங்க நீதிபதி அம்மா.
ம்.
எல்லா பேருக்கும் அடிபட்ட 7 பேர், இந்த பெண்கள் 2, எல்லாத்தையுமே.
ம். ம்.
அந்த பெண்கள் வரமாட்டேன்ட்டாங்க, 6 பேர் பீரியட்ஸில் இருந்தவங்க.
ம்.
அப்போ இவங்க 2 பேரும் ராஜாத்தி.
ம்.
அப்போ அங்கே கோர்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, போனீங்கன்னா திரும்பி இப்படி மிரட்டல். அப்போ என்னாச்சுன்னா, இவங்க கிளம்புனவங்க வரல.
மிரட்டல்கள் இருந்தது.
அப்புறம் நாங்கள் கூட்டிகிட்டு போய், அதாவது எங்கள் வீட்டில் உட்பட, அது வெளியே சொல்லலை, எங்கள் வீட்டில் இருக்க சொல்லி, அதாவது கட்டிய புடவையோடு வந்தாங்க பசங்க, அவங்க பசங்களும்.
எப்படி சவாலா இருந்தது அந்த நேரத்துல உங்களுக்கு?
அப்போ அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி அன்னைக்கு குளிச்சு அடுத்த நாள் கோர்ட்டுக்கு போகிறக்கு எங்களுடைய துணிமணிகளை, அது நான் அவங்க சொல்லி காமிக்கூடாது, நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், துணிமணிகளை கொடுத்து அது கரெக்டாக வந்தது அன்னைக்கு.
புரியுது, புரியுது. இல்லையே, நீங்க அவங்க அப்படியே வந்துட்டாங்களே, ஏதோ ஒண்ணு.
மயிலா பாப்பாத்திக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்களுக்கு சேலை, ஜாக்கெட்டு, இவங்களுக்கு வேஷ்டி, ஷர்ட்டு, எங்கள் வீட்டுக்காரர் உட்பட அதுக்கு இருந்து அவங்கள வந்து கோர்ட்டுக்கு அனுப்புறது வரைக்கும் ஒரு நல்ல உதவி.
ஆமாங்க ஆமாங்க.
ராஜாத்தி வந்து கூடவே இருந்ததுங்க.
சிறை வளாகத்துல வந்து அடையாள அணிவகுப்பு நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் சரி.
சோ அப்ப வந்து நீங்க எல்லாம் போனீங்களா?
அணிவகுக்கு முன்னாடி இங்கே சாவடியில் காவல்துறை சுங்க சாவடி, அதில் வந்து இவங்களையெல்லாம் வர சொல்லி ஒரு விசாரணை இன் கேமரா, அது யாரையும் அனுமதிக்கலை பாதிக்கப்பட்டவங்க. அப்போ என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க, இந்த அமைப்பில் நம்ம இவங்களுக்கு வந்து உதவி செய்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சு, அப்போ மாவட்ட செயலாளருங்கிறதுனால சரி நீங்கள் தனியாக கூப்பிடும்போது நீங்கள் கூட இருங்கன்னாங்க. அப்போ கூட இருக்கும்போது கத்தி உட்பட காமிச்சாங்க. இந்த மாதிரி கத்தி காமிச்சாங்களா, மிரட்டுனாங்களா, எப்படி வந்து உங்களை பாலியல் ரீதியான துன்புறுத்தல் கொடுத்தாங்க அப்படிங்கும்போது அவங்க சொன்னது மழை தூறிட்டு இருந்தது, சாயந்தரமே வந்துட்டாங்க, வீரப்பனை கேட்டாங்க, அதுக்கப்புறம் நாங்கள்லாம் போயிட்டோம். வீடு வீடாக வந்தாங்க, எங்களுக்கு பயம் ஆயிடுச்சு. அந்த பயத்தோடு நாங்கள்லாம் வந்து வீட்டில் வெளியே ஆம்பளைகள் கூட்டிகிட்டு போய் அங்கே பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தோம். அப்படி வீட்டுக்குள்ளே இருக்கும்போது தான் பாப்பாத்தி கேட்டது. பாப்பாத்தி கேட்கும்போது அது ரொம்ப சின்ன வயசாச்சுங்களா, ரொம்ப பயந்துட்டு எனக்கு வந்து இருட்டு. அன்னைக்கு சிமிடியும் கூட எங்கள் வீட்டில் நான் பற்ற வைக்கல, இந்த விளக்கு வச்சுருப்போம், அதுவும் கூட எனக்கு பற்ற வைக்கல. யாரோ உள்ளே வர்ற மாதிரி இருந்தது. யார் என்னன்னு கேட்டேன். இங்கே வீரப்பனை வந்து உள்ளே மறைச்சி வச்சிருக்கிறீங்களான்னு கேட்ட ஒரு ஆண் குரல். அதுக்கப்புறம் உள்ளே வந்து பலவந்தப்படுத்தி என்னை வந்து இது பண்ணிட்டாங்கன்னு பாப்பாத்தி. மயிலாவை கேட்கும்போது மயிலா வந்து உங்கள் வீட்டுக்காரர் எங்கேன்னு என்னை வந்து கேட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் நீங்களாம் கூப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்தார். எங்கள் வீட்டுக்காரர் குமாருங்கோ அப்படின்னு அது சொன்னதாக சொல்லிச்சு. அடுத்து என்ன உங்களை பண்ணுனாங்க, நீங்கள் பொய் சொல்கிறீங்களா? பொய் சொல்லலைங்க, என் கை குழந்தை, நான் என் கை குழந்தைக்கு நான் பால் கொடுத்துட்ருக்கிறேன், யாரோ உள்ளே வர்றது தெரிஞ்சுது, யார் என்னன்னு கேட்டேன். இதே மாதிரி இன்னொரு ஆள் வந்து வீரப்பனை தேடி வந்தோம், உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒளிச்சு வச்சுருக்கிறீங்களான்னு எங்களை மிரட்டுனாங்க, இல்லைன்னு சொன்னோன்னா அப்படியே பக்கம் வந்தாங்க, கையை பிடிச்சாங்க, என்னை வந்து இது பண்ணாங்க. நான் ரொம்ப வந்து அவங்க பாஷையில் மல்லு கட்டுனேன். அப்போ என்னை கன்னத்தில் கடிச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு அந்த கன்னத்தை காமிச்சுதுங்க. அப்போ வந்து அது 10-15 நாள் ஆனாலும் அந்த ரவுண்டு அந்த தழும்பு வந்து இருந்தது.
அதோட சரி சரிங்க மேடம், நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோன்ட்டாங்க. அணிவகுப்பு அடுத்ததுக்கு தேதி கொடுத்தாங்க. அணிவகுப்பில் வந்து இங்கே பாதிக்கப்பட்ட 7 அடி வாங்கினவங்க, 7 ஆண்கள் 2 பெண்கள் வாங்க அப்படின்னாங்க.
பெண்கள்
அப்போ நீங்கள் வந்துருங்க, நீங்கள் அணிவகுப்பு நடக்கிறப்ப நீங்கள் பாருங்கன்னு எனக்கு அனுமதி கொடுத்தாங்க. அப்போ வந்து மனசார நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு முகம் தெரிஞ்சால் முகம் தெரிஞ்சதை சொல்லுங்க, முகம் தெரியலையா நீங்கள் வந்து உங்கள் மனசுக்குள்ளே என்ன தோணுதோ அதை சொல்லுங்க. அணிவகுப்பு நிறுத்துனாங்க. நிறைய பேரை எல்லார்த்தையும் பார்த்தாங்க.
ம்.
எங்களுக்கு அடையாளம் தெரியலன்னு 2 பேர். முதல் பாப்பா தனித்தனியாக தான் அணிவகுப்பு நடத்துனாங்க. அந்த பக்கம் ஒரு ரூமில் உட்கார வச்சுட்டு. ஆனால் வந்து எங்களுக்கு அடையாளம் தெரியல, இருட்டு.
இருட்டு விரலு.
ஆனால் நடந்தது வந்து எங்களை தப்பாக பயன்படுத்திட்டாங்க அப்படிங்கிறத அதாவது அவங்க பாஷையில் எப்படி சொன்னாங்கன்னா, போலீஸாரை கெடுத்துட்டான், போலீஸ்காரை கெடுத்துட்டான்னா நம்ம வீட்டுக்காரர் நம்மளை வச்சு வாழ்க்கை நடத்துவாரா? ஏன்னா இவங்களுக்குள்ளையெல்லாம் ஒரு ஊர் கட்டுப்பாடு இருக்குதுங்க,
நிச்சயமா. எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு தான் இருப்பாங்க அவங்க.
ஆமாங்க.
கட்டுப்படுவாங்க. அப்போ எப்படிங்கிறது வந்து பாப்பாத்தி ரொம்ப ஒரு மாதிரி ஆகி மனநிலையே பாதிக்கிற அளவுக்கு போயிடுச்சு. ராசாத்தி சொன்ன மாதிரி டெய்லி வந்து நாங்கள் தைரியமாரு உங்கள் வீட்டுக்காரர் கூட நீ வாழலாம்
தலை குளிச்சாலே வீட்டில் இருக்க மாட்டோம், ஊருக்கு அந்தால தான் இருப்பாங்க.
ம். எல்லாம் ஒரு ஒட்டுக்க ஒரு இடத்துல இருப்பீங்க அப்படி.
அப்படி.
ஆமாங்க.
ஆமாம், பயம்.
ம்.
ஆனால் நாங்கள் யாருமே வீரப்பனை பார்க்கல, இங்கே வரவே இல்லைன்னு தான் சொன்னாங்க
ம்.
வரல, இங்கெல்லாம் வரல.
கடைசி வரைக்கும். கடைசி வரைக்கும்.
அதிரடிப்படையில் வந்து இந்த ஜனங்களை துன்புறுத்தினதுக்கு அப்புறம் இங்கேருந்து ஒரு 10 பேர் பசங்களை இளைஞர்களை கூப்பிட்டு இங்கேருந்த பொருளை தலைசைமாக கொண்டு போகிறதுக்கு ஆள் தேவைப்படும் அவங்களுக்கு. ஏன்னா பாரப்பட்டிங்கிறது ஹைட்டான பகுதி, நம்ம ஹில்ஸ் ஏரியா. அப்போ இவங்களெல்லாம் கொண்டு போகணும், இந்த ஜனங்களை கூப்பிட்டு போகணும். இந்த இங்கே இருக்கிற இளைஞர்களை போகும்போது அவர் இவங்க இந்த அம்மாவுடைய தம்பியும் அதில் இருக்காங்க. அடிச்சடியில் அவர் கேரளாவுக்கு ஓடி போயிடுறாரு.
சப்பா.
அப்புறம் இவர் முத்துசாமி பிடிச்சி சின்னாம்பதி திருப்புமுனை அப்படின்னு பேப்பரில் வந்தது.
ம்.
திருப்புமுனை, மீண்டும் ஒரு திருப்புமுனை. அவங்க அப்புறம் என்ன திருப்புமுனை, இவன் தான் மெயின் சாட்சியாக மாறினான் முத்துசாமி.
ம்.
கடையில் இழப்பீடு வரும்போது அவனுக்கு கிடைக்கல, முத்துசாமி கிடைக்கல. மற்றவங்க இழப்பீடு கிடைச்சது, அந்த முத்துசாமி கிடைக்கல. என்னன்னா வந்து நான் சொல்லி கொடுத்த மாதிரி அவன் தைரியமாக பேசினான். அந்த வீராசாரமாக பேசினால, உணர்ச்சி வச்சு பேசினால அவன் ஜட்ஜி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு நிதி கொடுக்கல. இவன் நம்ம என்ன சொன்னோம், நீ நடந்தது சொல்லுன்னு சொன்னோம். நடந்தது சொல்லும்போது அவன் சினிமா சிவாஜி டைலாக் மாதிரி பேச ஆரம்பிட்டாப்ல.
ஆ.
அடி
நடந்து பூரா அப்படியே இப்போ சொல்லிட்டாப்ல, உண்மை சொன்னாப்ல. அப்புறம் அவன் கணக்கு எடுத்துக்கிட்டு இதனால தான் உண்மை வெளி வந்தது, ஆனால் இவர் செஞ்சது உண்மை இல்லை அப்படின்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க.
ஐயய்யோ!
மலபார் சிமெண்ட்ல பர்மனெண்ட் எம்ப்ளாயாக இருந்து இப்போ சமீப 2 மாதம் முன்னாடி இறந்துட்டாப்ல. ரிட்டையர்ட் டிஎஸ்பி வந்து இவங்க ஆய்வு பண்ணுறாரு. அவரை வந்து என்ன சொல்றாருன்னா, அப்படி சம்பவம் நடக்கலை,
எல்லாம் மூடி மறைக்கிறதுக்கான முயற்சி
அவரும் சொல்றாரு, அந்த ரிட்டையர்ட் டிஎஸ்பி ஊர் சாவடி தான். அவங்க தம்பி அங்கே சொல்றாரு, எங்கள் அண்ணன் தான் போனார், நானும் தான் போனேன், தலப்பை கட்டிட்டு போனோம், கோழி வாங்குற மாதிரி போனோம், உங்க விசாரித்தோம், விசாரிக்கும் போது இப்படி ஒரு சம்பவம் நடக்கலை அப்படின்னு எங்கள் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு அவர் இப்போ வரைக்கும் அதுதான் சொல்கிறாரு.
ம்.
அவன் தம்பி இருக்கிறாரு, அது டிஎஸ்பி தம்பி இருக்கிறாரு.
ம். ம்.
என்னன்னா அப்போ என்ன, அந்த மக்களை வந்து முன்னுக்கு வரக்கூடாது, இந்த இடத்த விட்டு இதுக்கு போகக்கூடாது, இவங்க இப்படியே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் பெரும்பாலான மக்களுக்கு இங்கே இருந்த.
இல்லை.
அதோட தாண்டி இந்த பெண்களுக்கு இந்த மாதிரி
அதனோட ஒரு அதிருப்தியான ஒரு மன உளைச்சலுக்கு நாங்கள் ஆளானது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்கள் வறுமையில் இருக்கிறதுனால இந்த வறுமையை பயன்படுத்தி இந்த பெண்கள் சரியில்லாதவர்கள் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க.
களங்கம் கற்பிக்கிறாங்க.
களங்கம் அவங்கள் மீது வந்து ஒரு களங்கத்தை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஆதிவாசிகள் படிப்பறிவில்லை, வறுமை அவங்களுக்கு அப்படிங்கிற. அப்பதான் அந்த இடத்துல நாங்கள் உங்களுக்கு வந்த மோசமான இந்த சம்பவம் எங்கு வரக்கூடாது, போனால் எங்கள் போராட்டத்தில் எங்கள் உயிர் போட்டு அதுக்கப்புறம் தான் உங்கள் உயிர், நாங்கள் முன்னாடி நிற்கிறோம் அப்படின்னு சண்முகம், ஐயாசாமி, அமிர்தம் 3 பேர் வந்து இவங்க கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தான் அவங்க ஒரு இது ஆனாங்க.
அவங்களுக்கு ஒரு
கோர்ட்டு கூட்டிட்டு போகிற அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே கோர்ட்டுக்குள்ள மயிலா பாப்பாத்திய தடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் நடந்தது. ஜி நடராஜன் வழக்கறிஞர் இறந்துட்டாரு. உடனே அங்க இருக்கக்கூடிய ஜட்ஜு கிட்ட சொல்லி 2 காவல்துறை அதிகாரிகளை பின்னாடி வர சொல்லி உள்ள கூட்டிட்டு போனான்.
அவங்க பின்னாடியே நான் நிறைய பதிவுகளை போட்டுட்டு வரேன். 2 சைடுமான ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு வரும்போது கருப்பசாமி டிஎஸ்பி சாரை பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்போ அவர் சொன்ன விஷயங்கன்னா, இந்த மாதிரி சிறை வளாகத்துக்கு முன்னாடி எங்களை மொத்த பேரையும் நிற்க வச்சுட்டாங்க. வந்து நாங்கள் காத்தால இருந்து ஒரு பச்சை தண்ணி கூட நாங்கள் குடிக்கல. ஏதாவது ஒரு இதுல வந்து அந்த பெண்கள் வந்து எங்களை காமிச்சிட்டாங்கன்னா எங்களை பத்தி எங்க வீட்டுக்கு தெரியும். என் பக்கத்துல இருந்தவர் வந்து இன்னும் ஒரு உச்சத்துக்கே போய் என்னை மட்டும் கை காமிச்சிட்டா, யாராவது அந்த பெண்கள் காமிச்சிட்டா, பாதிக்கப்பட்ட பெண்கள், நான் சத்தியமா அந்த இடத்துல தூக்கு போட்டுப்பேன். எங்களுக்கு வந்து அது ரொம்ப ஒரு சொல்ல முடியாத ஒரு துயரத்தில் நாங்கள் அப்ப இருந்தோம் அப்படின்னாரு. ஆனா அங்க யாரையுமே காமிக்கல அப்படிங்கிறத அவரும் பதிவு பண்ணியிருந்தாரு. அதுதான் உண்மையும் கூட. ஆனா உண்மையா தப்பு பண்ண அதிரடிப்படை வந்து தப்பிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து இப்பயும் உங்களுக்கு இருக்கா?
இன்னைக்கு வரைக்கும் இப்ப இந்த சின்னாம்பதி கிராமத்துக்குள்ள வந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து குற்றம் செய்தவனை தண்டிக்கவில்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தம். ரெண்டாவது, அடையாள அணிவகுப்புல நம்ம பெண்களுக்கு வந்து தெரியலையே, இரவு நேரத்தில் நடந்தது, விளக்கு, அதாவது அன்னைக்குன்னு பாட்டி மழை பெய்யுது, இந்த விளக்கு கூட அவங்க ஏற்றாத நேரம் இந்த மாதிரி பண்ணிட்டாங்களேன்னு. அந்த அணிவகுப்பு நடக்கிறப்போ நாங்கள் இருந்தோம். என்னன்னா ஒரு ஓரத்தில் எங்களுக்கு கொஞ்சம் அனுமதி கொடுத்தாரு. அதில் ஒரு சில நல்ல அதிகாரிகளும் இருப்பாங்க, நீங்கள் பாருங்க மேடம் அப்படின்னு. அப்போ வந்து நிறையா பேர் என்ன சொன்னாங்கன்னா, மேடம் தப்பு செய்யாதவன் தண்டனை அனுபவிக்கக்கூடாது, நடந்தது உண்மைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்கக்கூடாது, உங்களை பார்த்தாலே எங்களுக்கு ஒரு மாதிரி நடுக்கம் வருது அப்படின்னு நிறையா அதிகாரிகள் வந்து பேசுனாங்க.
அப்போ நான் சொன்னேன், இங்கே பாருங்க, நாங்கள் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம், நேர்மையாக இருப்போம், ஸ்தாபனமாக இருப்போம், உண்மைக்காக நாங்கள் வந்து போராடுவோம்.
போராடுவோம்,
உண்மை தெரிஞ்சதுனால தான் நாங்கள் இந்த பெண்களோட நின்று இப்போ வரைக்கும் போராடிட்டு இருக்கிறோம். இன்னொரு பெண்ணுக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடாது. அது நாட்டை, பெண்களை, மக்களை, இதெல்லாம் நான் சொல்கிறேன், பெண்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையை இப்படி செஞ்சுது அப்படிங்கிற நாங்கள் வந்து வீண் பழி வந்துடக்கூடாதுங்கிறதுல நாங்கள் வந்து எப்பவுமே கரெக்டாக இருப்போம்.
வீண் பழி வந்துடக்கூடாது.
நீ யாராவது கையை காமிச்சிட்டு வான்னு நாங்கள் அந்த 2 பெண்கள்கிட்ட சொல்லவே இல்லை.
பொன்னூத்துலேருந்து வர தண்ணி அவங்களுக்கு கவர்மெண்ட் வந்து நீர் அங்கேருந்து வர தண்ணி ஃபில்டர் பண்ணி அந்த இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க அரசாங்க கவர்மெண்ட்டு. அவங்களுக்கு வந்து நல்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அரசாங்கம். இந்த பொன்னூத்து வந்து இவங்க குடிக்கிற தண்ணி தான் வாழ்வாதாரம். இந்த குடிதண்ணி தான் மெயின். இது நம்பி தான் இந்த ஜனங்க இருக்காங்க. எவ்வளோ மழை வெயில் காலத்துலேயும் இந்த தண்ணி வந்துட்டு இருக்கும்.
இது மேலதான் பொன்னூத்து நீர்வீழ்ச்சி இருக்கு அப்படின்றாங்க. இந்த பொன்னூத்து நீர்வீழ்ச்சி தான் இந்த மக்களுடைய வாட்டர் சோர்ஸ், அதாவது அவங்களுடைய நீர் ஆதாரமா இருக்கு. அதை காமிக்கிறதுக்கு தான் உள்ள நம்மளுடைய குமார் அவங்களுடைய பையன் சக்திவேல் நம்மளை கூட்டிட்டு போறாரு. இங்க வந்து யானைகள், சிறுத்தை, புலி, கரடி எல்லாமே வரும், எனி டைம் வரும் அப்படின்னு நம்மள அவங்க கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
சிங்கம்.
அவங்க கூட இப்ப நம்ம கிளம்பி போய் பார்க்க போறோம். அதோட மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கோவில் குலதெய்வம் வந்து அங்க இருக்கு. அதை பத்தியும் நம்ம கிட்ட சொல்ல போறாரு. நிறைய விஷயங்கள் அவங்களோட போய் பேச போறோம். பேசலாம் வாங்க.